Hello Switzerland, European Big Dance Competition Solo Movies வழங்கும் இசைத்துள்ளல் two thousand fifteen இந்த வாட்டி ஜட்ஜ் பண்றதுக்கு நான் வர போறேன். See you there. Burn the dance floor.
Okay, அடுத்ததா இங்க வந்து டான்ஸ் பண்ண இருக்கிறது கஜு. வாங்கம்மா.
இந்த சிறுக்கி மக உசுர உருக்கி குடிக்க அந்த முரட்டு பயலும் வருவானா? சுட்டு சுட்டு நனையுது தாஜ்மஹால், கொடை எதுவும் வேணாம் வா மாயா. இருவரும் ஆளுக்கு ஒரு குடையாவும் மேளங்கட்டி மேளங்கட்டி வா மாயா. அடி நீ இங்கே, அடி நீ இங்கே, நீ இங்கே, நீ இங்கே, பூச்சூடும் ஆளெங்கே, தாலி கட்டு கழுத்து அரிக்குதே.
हे धिन तड़ाक धिन तड़ाक आजा उड़ के सराट पैरों से बेड़ी जरा खोल, नगाड़े संग ढोल बाजे ढोल बाजे, धाय धाय धम धम धाय, नगाड़े संग ढोल बाजे ढोल बाजे, धाय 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 धम धाय। हे धिन तड़ाक धिन तड़ाक आजा उड़ के सराट पैरों से बेड़ी जरा खोल, नगाड़े संग ढोल बाजे ढोल बाजे, धाय धाय धम धम धाय, नगाड़े संग ढोल बाजे ढोल बाजे, धाय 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 धम धाय।
Drop.
हम तेरे बिन अब रह नहीं सकते, तेरे बिना क्या वजूद मेरा। तुझसे जुदा अगर हो जाएंगे तो खुद से ही हो जाएंगे जुदा।
क्योंकि तुम ही हो, अब तुम ही हो जिंदगी, अब तुम ही हो चैन भी, मेरा दर्द भी, मेरी आशिकी अब तुम ही हो।
ஏய், கொஞ்சம் ஸ்பீட் ஏத்து மாமே.
ஆலுமா டோலுமா இசாலங்கடி மாலுமா தேர்ச்சி கலீஜின்னு கிராக்கி விட்டா சாலுமா. அரிக்கல்லு கரிக்கல்லு கொத்து விட்டா கலகலே பல்ச்சின்னு பல பலக்குது மிட்டா மேல லோக்கலே. டமுகுனா டுமுகுனா டொலா தான் குமுகுனா டுமுகுனா டுமாங்கோலி எப்படி போனா எனக்குனா அறுக்குனா முறுக்குனா தோட்டைய தான் இறக்குனா இருக்குனா சறுக்குனா உண்டே அந்த உனக்குனா ஆலுமா டோலுமா.
கஜு, வா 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 வா, அப்படி வாங்க, அப்படியே சென்டர்ல வந்து.
प्यार करो हत्ता है பச்சா है ठीक है.
ஏ Why why this கொலவெறி?
நிறைய ஹிந்தி பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்க. சில வேளை ஹிந்தியோன்னு நினைச்சிட்டேன். பேரும் அப்படி இருக்கு, கஜு.
கஜு.
எப்படி பண்ணாங்க ரஹ்மான்?
Hi Gaju. Okay, the competition is heating up now. இல்லை, இப்போ தான் அந்த சூடு ஏறிட்டு இருக்கு காம்படிஷனுக்கு. ஓகே, உங்ககிட்ட வந்து செம்ம ஸ்டைல் இருக்கு, ஓகே, எனர்ஜி இருக்கு, பர்ஃபெக்ஷன் இருக்கு. ஆனால் ப்ராப்பராக கொரியோகிராஃபி பண்ணல. எனக்கு தெரிஞ்சு மேபி ஃபர்ஸ்ட் ரெண்டு சாங் தான், அதுக்கப்புறம் நகாடா பின்திரேசன் எல்லாம் ஆன் the spot choreo தான் இல்லை? ஓகே, அது நீங்கள் ப்ராப்பராக கொரியோ பண்ணி பண்ணியிருந்துருக்கலாம். அது இல்லாமல் வந்து <clears throat> expressions expression வந்து நடுவில் நடுவில் ஸ்டெப்பு நம்ம நான் சொன்ன முன்னாடி வந்து எயித்து கவுண்ட் விட்டுற மாதிரி எக்ஸ்ப்ரெஷன் விட்டுடுறீங்க. அது வரைக்கும் சிரிச்சு வந்துட்டு மறுபடியும் இப்படி போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி என்னென்னா கனெக்ஷன் கட் ஆகுது. அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ்லேருந்து கனெக்ஷன் கட் ஆகுது. இப்படி போயிட்டே இருக்க விட்டுடுறாங்க, மறுபடியும் போயிட்டே இருக்க விட்டுடுறீங்க. இதுதான் உங்களுக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு சின்ன ஒரு குறையாக தெரிஞ்சது எனக்கு. ஓகே, மற்றபடி சூப்பர் எனர்ஜி, நல்ல பர்ஃபெக்ஷன், கையெல்லாம் வைக்கும்போது அவ்வளோ ஷார்ப்பாக வைக்கிறீங்க. Okay, all the best. Yeah.
Thanks.
Hallo, liebe Gaju. <laughs> Schön. Deinen äh, Körper, Haltung, Energie, jeden Schritt war Ähm, gleichmäßig, hast schön stark gehalten. Ähm, Gesichtsausdrücken am Anfang, viel Emotion, aber mit der Zeit, was es wieder verfahrt, ist da nicht beibehalten. Manchmal kommt es wieder ab am Leben und dann ist es wieder. Das ist wichtig, dass die Gesichtsausdrückung auch beihalten. Äh, sonst die, die Choreografie von manchen Tanzstilen kannst du schön mehr und du hast einen schönen Kraft in deinem Körper, du kannst mehr an das machen. Da.
Super super, ரொம்ப நன்றி ஆடினதுக்கு.